எல்லா அந்த பூக்கார் எல்லா பகா நியலப்பு அது பூக்கண்டாகிறது நீ டிஸ்கிரிப்ட் ஆ வந்து ஏணி ஏழு இல்லை ஒரு நல்லாய் நீ சொல்லுங்க வணக்கம் காலை అది హొండి బర్తి అది రకలా கல்ல அே ஆளிக் க எல்லாம் நானை மூத்தல ஒஸ் போட்டு அதே தாக்கி தம்ப கிளோ மூத்த மூத்த போச்சி நீர் அது பக்க மல்லாது બહુ બળમંદી હા ઉદરેવા કેટાકો લાવ કોડી બપ્પડી